ஒண்ணு அழிஞ்சிருக்கும், எல்லாம் ஒரு ரெண்டு சீட்டை வாங்கிட்டு யார் வீட்லயாவது போய் எச்சி தட்டை வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்து ரெண்டு சீட்டு கொடுப்பான். எஜமான் கோவிச்சு பாரோ. இந்த பெரிய நடிகர்லாம் வசனம் பேசிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்துல இருக்கிறவர் ஆமா இப்படி பார்த்துருப்ப, நீ வேணா பாரு பாரு பின்னாடி இருந்து இப்படி இது பண்ணுவாப்புல. எங்க அண்ணன் சத்யராஜ் மட்டும், தலைவா எனக்கு வசனம் இல்லை, இல்லை என்னை தவிர்த்துருங்க, ஏன்னா அவர் நடிக்கும்போது நான் மண்டை மண்டை ஆட்டிக்கிட்டு இருக்க முடியாது பாப்பல. ஆனா இப்ப நிறைய பேர் அவரும் சேர்த்தா மண்டை மண்டை ஆட்டிட்டு இருக்காப்ல. ஐயோ ஐயோ ஐயோ. அப்ப அந்த மாதிரி என்ன ஆயிருது, அந்த நிலைமை நமக்கு வந்துடக்கூடாது. அங்க போய் நின்றுகிட்டு இருப்பான். நம்ம அப்படி போய் ஐயோ அப்படியா கெசமா கோச்சு பாரு, சீட்டு கொடுப்பாரோ இல்லை ரோட்ல விட்டு போயிடுவாரோ. ஒத்த சீட்டுக்கு அவன் என்ன கத்துறா கத்துறான் நான் பாக்குறேன். அப்ப மொத்த சீட்லையும் போட்டிடுறேன். நாங்க என்ன கத்து கத்தணும், என்ன கத்து கத்தணும்? டேய், தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய கட்சி ஒண்ணு இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி தான். ஆனா நாம் தமிழர் விவசாயி எல்லா பெட்டிலையும் இருக்கான். ஏன்? அவன் தான் இங்க இருக்கிறதுலே பெரிய கட்சி, பெரிய கட்சி, பெரிய கட்சி. அவன் ரொம்ப பெரிய கட்சி. நீ பார்த்துக்கிட்டே இரு. முன்னாடி நம்ம சின்ன எங்க இருக்குன்னு தேடணும். 7வது பெட்டியா, 4வது பெட்டியா, 8வது பெட்டியா? செத்தா அந்த வாட்டி முதல் பெட்டியிலே வைக்கணும். கிக்குனா அவன் சின்னம்லாம் தேட வேண்டியதில்லை. இந்தா இருக்கு சீமா மூஞ்சின்னு குத்திடுவான், அவ்வளவுதான் குத்திடுவான். அவனுக்கு அவன் இது வர என்ன சட்டை இல்லாம இருப்பான். ஆனா நான் தான் ஆள், நான் தான் இந்த கலப்பையை வச்சுட்டு நிற்கிறாப்புல போட்டுருவான். அதுல என் பிள்ளைகள்லாம் சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் கிளம்பிட்டுது. விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்காதுங்கிறான் பிடல் காஸ்ட்ரோ. ஆனா இங்கதான் வரலாற்றில விதைத்தவனும் உறங்கவில்லை, அவன் விதைத்த விதைகளும் உறங்கவில்லை. அதுல என்னன்னு கேளு, விதைச்சவன் இன்னும் விதைச்சுக்கிட்டே தான் இருக்கான், அது முளைச்சிக்கிட்டே இருக்கு, அது முளைச்சிக்கிட்டே இருக்கு. என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன். என்னடா உங்க கொள்கை, என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா, தளபதி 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 தளபதி. டே அப்படி கத்தாதியடா, அப்படி கத்தாதி. எனக்கு கேட்கும்போது தளவிதி தளவிதின்னு கேக்குது. அப்படி கத்தாத, ஏன் அப்படி கத்தாதப்பா, தளபதி தளபதி அது சரிடா கொள்கை, தளபதி தளபதி. என்னடா சரா எதுக்குடா வந்திய? டிவிக்க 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 டிவிக்க.
டேய் டிவிக்கு வாடா, இவ்வளவு பேர் கிளம்பி வந்திருக்கிய. சரிப்பா, அப்படி ஓரமா போய் வீங்கப்பான்னு சொல்ல வேண்டியது. ஏன்னா அணில் குஞ்சு அடி, அணில் குஞ்சு படுத்துற பாடு. அது புலி வெறி கொண்டு வேட்டையாடி போகும்போது குறுக்கு மறுக்குமா ஓடும். அப்ப ஏ பத்திரமா மரத்துல ஏறி இருப்பா, போப்பா, கொண்டு போய் கிளை ஏறி உச்சி கொம்புக்கு போ. அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடு அணிலே, குறுக்க குறுக்க வராத அணிலே. ஒரு மானை, ஒரு காட்டெருமைய, ஒரு காட்டு ஆடை வேட்டையாடி சாப்பிட்டா புலிக்கு மரியாதை. அணில போய் சாப்பிட்டா என்ன இருக்குது? அதனால சரி என்ன பண்றது, என்னப்பா சரி போப்பா போப்பா அந்த மாதிரி இருக்கு. அது என்ன பண்றது? யானை படுத்துட்டா எலி ஏறி ஏறி விளையாடும். அது மாதிரி என்ன ஒண்ணு நடக்குது, ஒண்ணு நடக்குது. அதனால நினச்சிக்கிட்டு இருக்கான் தம்பி. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், சிவன் ஆட்டத்தை நீ சினிமாவில் பார்த்துருப்ப, ஆனா நீ இந்த சீமான் ஆட்டத்தை பாப்பா பாரு. நீ இந்த 4 மாசத்துல மொத்த ஆட்டத்தையும் என் பக்கம் திருப்பல நான் பிரபாகர மகன்லடா. நீ பாத்து நான் எனக்கு தூக்கம் வரல. அப்ப ஒரு முடிவெடுத்தேன், நம்ம எவனையும் தூங்க விடக்கூடாது. என்ன கேட்கிறான் அண்ணா, என்னென்ன 3 மணிக்கு 2 மணிக்கெல்லாம் அந்த தன்விவர படத்துல வச்சுக்கிட்டே இருக்கீங்க, தூக்கம் வர மாட்டேங்குது. அதனால எவனையும் தூங்க விடக்கூடாது, எவனையும் தூங்க விடக்கூடாது. போட்டு அவனை என்னைய அங்கு போய் நின்றுக்காப்ல இங்கே போய் பண்ணிருக்காப்ல, இப்ப பாரு என்னென்ன சேட்டை பண்றேன்னு பாரு. அவன் தப்பிக்க முடியாது தம்பி. இப்ப போட்டு காட்டுறேன் பத்தில, இதே மாதிரி நீ என்கிட்ட தப்பிக்க முடியாது. நான் எப்படி வேலை கொடுப்பேன், போட்டு காட்டு, இந்த வர வேலை கொடுப்பேன் பாரா. டேய் பள்ளிக்கூடம் எப்படி நடத்த பாரா, எப்படி நடத்தேன் பாரா, எப்படி இருக்கும். ஆமாடா டேய் அண்ணன் சொல்லி நல்லா இருக்குடா. நீ என்கிட்ட நகர முடியாது ராஜா. தம்பி, நான் இங்க ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வச்சுட்டு வேலை செய்யற ஆள் கிடையாது. ஏய் அறிவு பிதுங்கி வலிஞ்சு காது வலி எங்கிட்டு இங்கிட்டு வலியுது, இதுக்கே கை துண்டை வச்சு இங்க தொடச்சிக்கிட்டு இருக்கேன். நீ தம்பி, ஒரு படையை தலைவன் வழி நடத்தினால் அந்த படை சரியா இருக்கும். தலைவனையே ஒரு படை வழி நடத்தின்னு வச்சுக்க விளங்காது. புரியுதா? ஒரே தலைவன்டா உலகம் மிரள்கிற பயப்படுகிற படை நடத்தினான். அவன் மகன் இவன். ஒன்னும் கிடையாது, ஒன்னும் கிடையாது. எனக்கு பணம் கிடையாது, ஒன்னும் கிடையாது. ஸ்ட்ராட்டஜிஸ்ட், ஆலோசகர், அட்வைசருக்கு ஒன்னும் கிடையாது. ஒரே ஆள் தான், ஒரே ஆள் தான். இந்த சுவரொட்டியா நான் தான் வடிவமைக்கிறது, இந்த கோனேரி கோனு நான் தான், ஏ எல்லாம் நான் தான், எல்லாம் நான் தான்.
அதனால நீ தப்பிக்க முடியாது, தப்பிக்க முடியாது. இங்க பாரு, இது பிரபாகரன் துவக்கிலிருந்து வந்த தோட்டாங்கிறத மட்டும் கவனம் வச்சுக்க. எப்படி வெடிக்கும், எங்க வெடிக்கும், எந்த இடத்துல வெடிக்கும், எதுக்காக வெடிக்கும், எவனுக்கும் தெரியும், எனக்கே தெரியாது. ஏ அரிக்கும்டா, போயிட்டே டே டே வேலை எடுறா, வேலை எடுறா, தூக்குடா தூக்குடாங்க. டேய் இந்த பெரியாருன்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் அட்ரா அட்ரா அட்ரா, போடா போடா. எப்படி அடிக்கிறது? ஏ உனக்கு உன் பாட்டை ஒருத்தர் இருக்கான் பாரதின்னு, அவனை வச்சு அட்ரா அட்ரா. டேய் இந்த மாடை தொடுறா, மாடை தொடுறா, ஆடு மாட்டை தொடுறா, தொடுறேன் பாடுறா. இப்ப பாடுறா, சொந்த நிலத்தில் அகதியாகும் தமிழர்கள் போடுறான் பாரா, 23 கூட்டம் போடுறான் பாரா. செத்தா நீ, உனக்கே பயம் வந்துடும். ஆஹா நம்மளை முடிச்சிட்டாங்க பொருக்கு. அவ என்ன பண்ணுவ? வருவ நேரம் எங்க வருவ, விளக்கு எங்கிருக்கோ அங்க விட்டில் பூச்சி வர்ற மாதிரியே. சீமா எங்கடா இருக்கான்? அடி பீகாரியும் அடிச்சவன ஐயோ சீமான கூப்பிடு, வீடு ஐயோ சீமான கூப்பிடு, நிலத்தை ஐயோ சீமான கூப்பிடு, ஓட்ட அவனுக்கு போட்டுறது, என்னைய ரோட்ல போட்டுறது. மனு கொடுக்க நானு, கண்ணீர் துடைக்க நானு, தோல்ல சாஞ்சு அழுகிறதுக்கு நானு, ஓட்டு மட்டும் அவனுக்கு. இந்த வாட்டி போட்டா அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான். அதனால விடுறதா இல்லை. நீ பாரு, நீயே பாரு, என்னடா அந்த ஆள் செய்யறாப்ல, எதை செய்யறாப்ல. அவன் மாடோட பேசிட்டு இருக்கான். அமெரிக்க பல்கலைக்கழகத்துல பேராசிரியர் பேசுறான், யாரா இந்த ஆளு அப்படின்னு. தம்பி நான் ஒரு ஓரத்துல மதுரையில பேசுறேன்னு நினைக்காத தம்பி. நேத்து சுதந்திர தின பேருரையை ஒன்னு ஒன்னா வாரேன், ஒன்னு ஒன்னா வாரேன், ஒன்னு ஒன்னா வாரேன். என்னடா டேய், ஆந்திராவுக்கு அந்த மாவட்டத்தை எழுதி கொடுக்க வாடா பிரபாகரன் மகன் காட்டிக்கிட்டு. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், அண்ணாமலையார் மேல நீ ஆணையிட்டு நான் சொல்றேன், ஒரு ஓட்டை போடு, நாட்டை என்கிட்ட கொடு, அங்க எவனாவது வந்தான்னா சொல்லு. டேய், இந்திய கடலுக்குள்ள இதுவரை 840 மீனவனை சுட்டுருக்காண்டா. ஒவ்வொரு வாரத்துக்கும் 10 பேர் 5 பேர் 20 பேர் இந்த கைது பண்ணி கனியூர்ல விடுறான்டா. ஆனால் ஒரே ஒரு மகன் துவக்கோட தமிழீழ மண்ணில் நின்னான்டா. ஒரு மீனவனையாவது சிங்களம் தொட்டானாடா? தொட்டானா? இந்த இனத்தின் குலதெய்வம்டா, காவல் தெய்வம்டா பிரபாகரன். அவன் பிள்ளைகளடா நம்ம. ஓடுறா நீ, ஓடுறானா இல்லையா பாடுறா, ஓடுறானா இல்லையா பாரு. இல்லைன்னா இந்த செஞ்சி கோட்டை, நம்ம கோட்டை மராட்டியம் கோட்டை மாதிரி, அது அண்ணாமலைஸ்வரர், அண்ணாமலை அருணாச்சலம், அண்ணாமலை கிடையாது இப்ப அருணாச்சலம், அப்புறம் சலம், அப்படி மாத்திருவான்டா, மாத்திருவான். கடைசியா எங்களுது ஏமிச்சதுதான். அங்க நீ இப்பவே உங்க கோயிலுக்குள்ள தேவாரம் திருவாசம்லாம் பாட முடியல, இப்பவே முடியல. அங்க என்ன பண்ணுவ? அப்புறம் என்ன பண்ணுவ நீ? அப்புறம் ఏం చెప్తున్నారు, ఎక్కడ ఉన్నారు, ఇంట్లో ఉన్నారు, లోపల ఉన్నారా, మీరు ఫోన్ చేస్తారా మీరు கேட்டுவா. அங்க போனோடனே இது யாரு சிவன், என்ன இவர் எப்படி ஆயிட்டாரு அப்படின்னா, அவர் கன்வெர்ட் ஆயிட்டாருங்க. அவனை நம்ம தமிழனா ஏற்கல இல்ல, நம்மால தெலுங்குனா மாதிரி போயிடுவான். அதுக்குள்ள தப்பிச்சுக்க. இந்த பாரு, பீகார் அடி வாங்க சாகிறதுக்கு முன்னாடி அண்ணனை முதலமைச்சர் ஆக்கிரு. இல்லைன்னு வச்சுக்க, ஈழத்துல நடந்தது இங்க நடந்துரும். டே அவருக்காவது துப்பாக்கி எடுக்கிற துணி இருந்துச்சு, இங்க அண்ணன் துப்பாக்கி என்ன உள்ளதுக்கு வச்சு போடுவான். அதனால தயவு செய்து துவக்க தூக்குறதுக்கு முன்னாடி வாக்க தூக்கி என்னை வெல்ல விட்டு. டேய் நான் சொல்றேன்டா, நான் சொல்றேன்டா, நான் சொல்றேன்டா, கோனேரிக்கோன் நம்ம பாட்டை மேல ஆணையிட்டு சொல்றேன்டா, நம்மத மூதாதைகள் மேல ஆணையிட்டு சொல்றேன்டா, நீ நம்ப மாட்டேடா. அண்ணனை நீ முதலமைச்சர் ஆக்கு. ஆயிரக்கணக்கா தொடர் வண்டியில வந்து இறங்கினவன் 2 மாசத்துல ஆயிரக்கணக்கா இங்கிருந்து ஏறி போய் இறங்கிட்டான். நீ வேணா பாத்து கதை முடிஞ்சிரும். டேய் நீ ஒருத்தன் தமிழ் வெல்க தமிழ் வெல்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். எவன் உனக்கு தெரியும் வலைவெளியில தமிழ் வெல்க, அவன் இந்திக்காரன். அது சீமான் தமிழ் வெல்கன்னு என் பேர் ஞாபகத்துக்கு பத்தி அவனுக்கு. தற்சாலி ஒரு ஆனார், இத கவனத்தில் வச்சுக்க. அதனால நம்மளுடைய மொழியை மீட்டு நம்முடைய வரலாற்று அடையாளங்களை காத்து தமிழ் பேரினத்தை பாதுகாக்க நமக்கு இருக்கிற ஒரே வழி நம்முடைய தேசிய இனத்திற்கான அரசியலை நிறுவுவது. உன்னுடைய வரலாறு என்பது என் உடன் பிறந்தானே திராவிட வரலாறு அல்ல, ஈவேராவில் தொடக்கம் அல்ல, 50,000 ஆண்டுகளுக்கு மூத்தது முன்னது பெருமைக்குரியது. அதனுடைய தொடர்ச்சி நீட்சி திராவிடம் அல்ல, திராவிடம் அல்ல. உன்னிடத்தில் ஒன்றை சொல்ல நான் விரும்புகிறேன். என் உடன் பிறந்தானே ஐயா ஈவேரா, அவர்தான் உன்னை படிக்க வைத்தார், அவரால் தான் நான் IAS IPS ஆனேன், அவரால் தான் நான் நீதிபதி ஆனேன் என்று எண்ணுபவர்கள் எனக்கு ஓட்டு போடாதீர்கள்.
இல்லை இல்லை, எங்கள் தாத்தன் காமராஜ் தான் எங்களை படிக்க வைத்தான். அவன் திறந்த பள்ளிக்கூடத்தில் அறிவு பெற்ற ஆசிரியர் பெருமக்கள், அதில் இருந்துதான் நாங்கள் படித்தோம். அவன் ஊட்டிய அறிவு பாலில் தான் நாங்கள் IAS IPS ஆனோம், வழக்கறிஞரானோம், நீதிபதிகளானோம், அமைச்சர்களானோம், அறிஞர்களானோம் என்று எண்ணுபவன் எவனோ அவன் என்னோட நில், எனக்கு வாக்கு தந்து வலிமைதான். நல்லா கவனிச்சுக்கிறதா? நல்லா புரியுதா? நம்முடைய வீர பெரும்பாட்டர்கள் மான மறவர்கள் திம்பு பிரகடனத்திலே எவனுக்கு ஐரோப்பிய ரத்தம் ஓடலையோ அவன் என்னோட நில் என்றான் மான மறவன் மருதிருவர்கள். அதையே அவன் பேரன் பிரகடனம் செய்கிறேன். எவனுக்கு மான தமிழன் ரத்தம் ஓடுகிறதோ, மான தமிழச்சி மாறிலே பால் குடித்த மகன் மகள் எவனோ அவன் இந்த மகனோடு நில். உன் மண்ணை மீட்க, உன் மொழி இனத்தை காக்க, உன் நிலத்தின் வளத்தை காக்க, வருங்கால தலைமுறை பாதுகாப்பாக வாழ இந்த பிள்ளையை அனுமதி ஆள. இதை தவிர வழி கிடையாது, வழி கிடையாது உனக்கு. உன்னைய விட்டால் எனக்கு நாதி இல்லை, என்னைய விட்டாலும் உனக்கு நாதி இல்லை. நடு வயல்ல அடிச்ச முளைக்குச்சி உன் மகன் இங்கேதான் இருப்பேன். இந்த மாடு என்ன செய்யும்? எல்லாம் நாலு வரப்பு நல்லா மேய்ஞ்சிட்டு முளைக்குச்சி எங்க இருக்கோ அங்க வந்து படுக்கும். இப்ப நீ ஏடிமிக்கு போட்ட, டிஎம்கேக்கு போட்ட, ஐயா ஸ்டாலின் ஆட்சியில வாழ்ந்து நீ நல்லா வாழ்ந்துட்ட, நல்லா வாழ்ந்துட்ட. எப்படி இருக்கா பெரியம்மா? இருக்கேன், அதுலயே தெரிஞ்சிருச்சு. ஐயா எடப்பாடி ஆட்சியில வாழ்ந்துட்டா, புதுசா ஒன்னும் ஆள போறது இல்ல. ஒரே ஒரு முறை உன் மகனோட ஆட்சியில வாழ். தமிழர் அறம் சார்ந்த ஆட்சி, பிரபாகரன் என்ற பெருந்தலைவன் கொண்ட கனவின் ஆட்சி, தமிழ் பேரின முன்னோர்கள் கொண்ட அறம் சார்ந்த ஆட்சி முறையிலே ஒரே ஒரு முறை, ஒரே ஒரு முறை வாழ்ந்தவர், ஒரு முறை வாழ்ந்தவர். அதுக்கு நீ என்ன செய்யணும்? ஒரே ஒரு ஓட்டு. எங்க எங்கடா நம்மாலு அந்த அருகாம்பர் கலப்பையோட அவனுக்கு போட்டு போய் வீட்டுல படுத்துரு, நாட்டை என்கிட்ட கொடுத்துரு, நிம்மதியா இரு. அந்த அதே தான் நான் சொல்றேன். அண்ணன் இருக்கேன், அண்ணன் இருக்கேன் உனக்கு. டே நீ நடந்து போ, விழுகிற நிழல் உன்னுதில்ல என்னது, நான் பின்தொடர்ந்து வருவேன். என்னை எங்க பூசாரி சொன்னாரு, எங்க அப்பத்தா காளிய போய் வணங்கிட்டு சினிமாவுக்கு போறான், ஏய் குலதெய்வத்தை கும்பிட்டு போனான். இங்க போனேன். எங்க பூசாரி அங்க ஓம் சுக்லாம்பிரதம்லாம் கிடையாது, எங்காலும் ஸ்ட்ரைட்டா பேசிடுவாப்ல.
அதான் யார் வந்திருக்கா பாருன்றப்பல நம்ம பெரியமாட்ட சொல்லும்ல, யார் வந்திருக்கா பத்தியா சொல்றல, யார் வந்திருக்கா பத்தியா, உன் பேரன் சினிமாவுக்கு போறானா, சீமைக்கு, சென்னை கிடையாது சீமை, சீமைக்கு போறானா, இந்த பாரு காத்து கருப்பு அண்டை விடாம பிள்ளை கண்ணுக்குள்ளே வச்சு பாத்துக்க, கும்பிடுகடா கும்பிடுகடா, இந்த திருநீர் பூசிக்க பூசிக்க, உண்டியல்ல போடுறா, எனக்கு ஏதாவது போட்டு போடா, போயிட்டு வாடா. இவன் தான் அப்படி கிளம்பி வந்தவன். இப்ப காளியோட பேரனை பாத்தியா என்ன ஆட்டம் ஆடுறான் பாத்தியா? அவன் வெறுகாளி இல்ல, வீரமாகாளியினுடைய பேரன். என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது, பாத்துக்க. என்னை சமாளிக்க முடியாதுடா, அவ்வளவுதான் சொல்லுவேன். என்னை நீ உண்மையில துறை என்னை சமாளிக்க முடியாது. ஏன்னா அறிவுபூர்வமான ஆக சிறந்த அரசியல் கோட்பாடுகளை உணர்வு பூர்வமாக என் இன மக்கள்கிட்ட கடத்துவேன். இந்த மகன் சொல்வதுதான் சரி என்று அவனுக்கு படும் படும். இவன் ஏமாத்த நினைப்பான், நான் அதை மாத்த நினைக்கிறேன். இவன் பதவிக்கு நிப்பான், நான் என் மக்களின் உதவிக்கு நிக்கிறேன். இவன் என் மக்களை வச்சு பிழைக்க வரான், நான் என் மக்களுக்காக உழைக்க படையை திரட்டி வாரேன். இவன் பணத்துக்கு வாரான், நான் பிறந்த பெருமை மிக்க தமிழர் என்கிற இனத்திற்கும் அதன் மானத்துக்கும் வாரேன். ரெண்டுக்கு வேறுபாடு இருக்கு, ரெண்டுக்கு வேறுபாடு இருக்கு. உடன் பிறந்தானே அவன் எப்படியாவது எங்களை ஆள வேண்டும் என்று வாரான், நாங்கள் எப்படியாவது எல்லோரையும் போல பெருமையோடு வாழ வேண்டும் என்று வாரோம். ரெண்டுக்கு ரொம்ப தூரம் இருக்கு. அதனால இந்த ஒரு பேரறிவிப்பு செய்கிறேன். பிரபாகரன் மகன் கோனேரிக்கோன் கோட்டையை மீட்க இன்னைக்கு பிரகடனம் செய்கிறேன். பேரறிவிப்பு. ஒரு நாள் சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலே தமிழன் கொடி ஏறும், கோனேரிக்கோன் கோட்டை தமிழன் கைக்கு மாறும். இது சத்தியம்டா. பிரபாகரன் வாழ்க, தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர்.
வணக்கம். மயிலம் சட்டமன்ற தொகுதியில் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற என்னையா நீ பண்ற, என்ன பண்ற நீ? பரிசு வழங்கப்படுகிறது. 10ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற முதல் மதிப்பெண் பெற்ற நரேஷ் அவர்களுக்கு.
10ஆம் வகுப்பு ஜெயஸ்ரீ அவர்களுக்கு. மூன்றாம் மதிப்பெண் பெற்ற நரேன் அவர்களுக்கு. 12ஆம் வகுப்பில் முதல் மதிப்பெண் பெற்ற ராக்சிங்.
सारे प्रोटीन्स हाई क्वालिटी नहीं होते। गोल्ड स्टैंडर्ड परफॉर्मेंस के लिए चाहिए optimum nutrition, gold standard 100% whey। इसका मेन इंग्रेडिएंट है whey protein isolate. Excess carbs, fats और लैक्टोज को वे प्रोटीन से आइसोलेट किया जाता है, इसलिए होता है फास्टर एब्जॉर्प्शन और muscle recovery. Gold standard performance के लिए ऑप्टिमम न्यूट्रिशन।
பிரியா அவர்களுக்கு, சக்திகலா அவர்களுக்கு, ஜெயஸ்ரீ அவர்களுக்கு, நரேன் அவர்களுக்கு, நரேஷ் அவர்களுக்கு. அதிக மதிப்பெண் பெற்ற குழந்தைகளுக்கு அண்ணனுடைய வாழ்த்துக்களும் இருக்கிறது.